தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் தகலையாய்யா இன்னைக்கான குறளை நம்ம பாப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குறள் அதிகாரம் நாற்பத்திரெண்டு கேள்வி குரல் எண் நாநூற்றி பதினேழு பிழைத்துணர்ந்தும் பேதைமை சொல்லார் இழைத்துணர்ந்து ஈந்திய கேள்வியவர் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் தவறாகப் புரிந்து கொண்டிருந்தாலும் கல்வி கேள்விகளில் சிறந்த பெரியோர் அறிவற்ற வார்த்தைகளை ஒருபோதும் பேச மாட்டார்கள் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் ஒரு அர்த்தத்தை தவறாக புரிந்து கொண்டால் கூட கல்வி ஞானம் அதிகம் பெற்றவர்கள் ஒருபோதும் அறிவற்ற வார்த்தையையோ சொல்லையோ உபயோகிக்க மாட்டார்கள் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சு ஜையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்